ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உனது பாரத்தை சுமக்க எனது துவாரகாவில் நான் காத்து கொண்டு இருக்கிறேன். கலங்காதே என் தங்கமே. வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் என் தங்கமே. இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னோடு இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை உதவி செய். உன்னை உன் சாய் தேவா நான் கைவிட மாட்டேன். உன்னை தாக்க யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். வேண்டிய அனைத்தையும் இறைவன் மனிதனுக்கு தந்துவிட்டால் மனிதன் வேண்டுதலை மட்டுமே வேலையாக கொண்டிருப்பான். வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தில் ஆண்டவனின் அருள் உண்டு. எல்லாம் முடிந்துவிட்டது என சில நிகழ்வுகளுக்காக வருந்தாதே. மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் இறைவன் கைகளில் மட்டுமே உள்ளது. இறைவன் உனக்கு கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. உனக்கானதை உரிய காலத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். நீ என்றும் இறைவனோடு ஒன்றி இரு. நமது வாழ்க்கை அழகானது, ஆனால் போராட்டங்கள் நிறைந்தது. போராட்டங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. போராட்டங்கள் மட்டுமே வாழ்க்கையும் இல்லை. நமது கடினமான சூழ்நிலைகள் நிரந்தரமில்லை. தோல்வியும் நிரந்தரமில்லை. அவமானங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டங்களும் கவலைகளும் நிரந்தரமில்லை. இவை அனைத்துமே மாறக்கூடியவை. அனைத்திற்கும் தீர்வு உண்டு. எதை கண்டும் பயப்படாதே என் தங்கமே. சில நேரங்களில் நமது பயமே நமது முதல் எதிரியாகி விடுகிறது. இறைவனை முழுமையாக நம்புபவர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. இறைவனால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கிடையாது, நிறைவேற்ற முடியாத பிரார்த்தனைகள் கிடையாது, மாற்ற முடியாத சூழ்நிலைகளும் கிடையாது. நீ நம்பிக்கையோடு இரு. எனது அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். எனது லீலைகளை ஆனந்தமாக பார்த்து கொண்டு உட்கருத்தை கிரகிக்கும் விதத்தில் மனதை என்னிடம் திருப்பு.
என் உதவி உனக்கு எப்போதும் கிடைக்கும். நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். எனது லீலைகள் தென்பட்டு கொண்டு இருந்தாலும் சிறிதும் விளங்காது. சிருஷ்டி தெளிவாக தென்பட்டு கொண்டு இருந்தாலும் எப்படி உண்டாக்கினார் என்பது மாத்திரம் விளங்காது. என் பக்தர்களின் சேமத்தை நான் காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே.